Welcome to M Jansi Stitch. அதாவது பால் காய்ச்சிக்கு அவங்க திடீர்னு மொதல் நாள் சாயந்தரம் கொடுத்துட்டு நைட்டு பத்து மணிக்கு வேணும்னு சொன்னதுனால நம்ம அந்த டைம் டக்குன்னு மைண்டுக்கு யோசனை வந்து சிம்பிள் டிசைன் தான். இது எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியான மெத்தடில் தைக்கலாம். இல்லை கேன்வாஸ் இருந்தால் பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் நீட்னஸாக தைக்கிறதுக்கு. நான் வந்து இதில் யூஸ் பண்ணது கேன்வாஸ் கிடையாது. நம்ம அந்த இந்த போஸ்ட்ரு அந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, ஸ்டிக்கர், சாரி ஸ்டிக்கர் அந்த மாதிரி உள்ளதில் பின்பக்கம் இருக்கிற அந்த கேன்வாஸ் மாதிரி இருக்கும். அந்த தாளை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் இதில். அதை வச்சு நம்ம அந்த பட்டு உங்களுக்கு கொஞ்சம் மிச்சம் எப்படியும் கொஞ்சம் இருக்கும். அந்த பட்டில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டிசைனை வச்சு ஓரங்களை தைச்சி கரெக்டாக அதே ஷேப்புக்கு வெட்டி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் கான்ட்ராஸ்ட்டாக கலர், அதாவது உங்களுக்கு நீங்கள் அதில் வச்சுருக்க கலரே இல்லாமல் அடுத்து டிஃப்ரெண்ட் கலர் அந்த சேரீக்கு மேட்சாக எது வருதோ அதை பார்த்து நீங்கள் அந்த கலரை இந்த மாதிரி பைப்பிங் மாதிரி தைச்சிக்கோங்க. தைச்சிட்டிங்கன்னா நல்லா நீட்டாக ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இதை நான் தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி இருக்கோ, அவங்களுக்கு டிசைன் பிடிக்குமோ என்னமோ அந்த மாதிரியே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அவங்களோட அதுக்கப்புறம் ஒருத்தர் தைக்க வந்தவங்க ப்ளவுஸ் வாங்க வரும்போது ப்ள சட்டை நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே இன்னொரு சாதா வந்து ஒரு பகலில் பதினோரு மணிக்கு வேணும்னு சொன்னாங்க. அப்போ அதே ப்ளவுஸு சே அவங்க அந்தோட சேரீயோட வேர் பண்ணி அப்படியே தான் வந்திருந்தாங்க. நான் ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன். அவங்க இருக்கிற பிஸியில் நம்ம அதை பெர்மிஷன் கேட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுனால என்னால் முடியலை. ஆனால் கரெக்டாக நல்லா இருந்துச்சு. அவங்களே சொன்னாங்க, நிறைய பேர் கேட்டாங்க எங்கே தைச்சிங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு. இது பைசா நம்ம கிராமனால கொஞ்சம் கம்மியாக வாங்கினாலுமே இந்த மாதிரி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு நாலு பேர் கேட்குறதே நமக்கு பெரிய விஷயம். பைசா எவ்வளோ நாளும் இருக்கலாம், ஆனால் அப்படி கேட்குறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னொன்று ப்ளவுஸு ஃபிட்டிங்கும் அவங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு டக்குன்னு யோசனைக்கு இந்த டிசைன் தான் ஞாபகம் வந்தது. நம்ம பீகாக் டிசைன் மாதிரி பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு பார்ட்ரு இல்லை. நம்ம அந்த பட்டு பா டிசைன் பார்ட்ரு வந்து நமக்கு இல்லை. இருக்கிற டிசைனை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான். அதுவும் சீக்கிரமாகவும் தைக்கணும், டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது. பார்த்திங்கன்னா அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு இந்த சைடு நல்லா மழை, மழைன்னா நல்லா இருட்டிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கனால கரண்ட் வேறு அடிக்கடி போய்கிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் நான் மொபைல் வெளிச்சத்தை வச்சு தான் துணிகள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு எந்த டிசைன் வைக்கலாம் அப்படின்னு எல்லா பிளானும் கரெக்டாக ரெடியாக பண்ணி வச்சுருந்தேன். கரண்டு வரவுமே நம்ம டக் டக்குன்னு அதை ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டிசைனை தான் நான் முடித்தேன். பின் துண்டு தைச்சி முடிச்சுட்டு டிசைனை தான் நான் வச்சு பிளான் பண்ணேன். ஏன்னா நமக்கு அதுக்கு தான் டைம் அதிகமாகும்.
ஃபஸ்ட்டேன்னா நமக்கு டைம் நிறைய இருக்குங்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நிதானமாக நீட்டாக யோசித்து ஓரளவுக்கு நல்லா செஞ்சிடலாம். இதே நம்ம கடைசி ப்ளவுஸ் எல்லாம் கை அது இதுன்னு ஜாயின் பண்ணிட்டு கடைசியில் அந்த சைடு ஜாயிண்ட் பண்ணதுக்கு முன்னக்கூட்டி பண்ணலான்னு பார்த்தா நமக்கு டைம் ரொம்ப போயிடும். அப்போ உள்ள பதட்டத்தில் நமக்கு இப்படி வைக்கவா அப்படி வைக்கவா அப்படின்னு டென்ஷன்லேயே நமக்கு கூட கொஞ்சம் அதிகமான டைம் நமக்கு தேவைப்படும். அதனால் நம்ம அந்த டிசைனை வந்து ஃபஸ்ட்டு நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.